ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்க வைபவம் என்கிற தொடர், அதிலே ஸ்ரீரங்கம் சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து நாம் அனுபவித்து வருகிறோம். போன முறை பெருமாள் நாச்சியார், ஸ்ரீரங்கநாதன் ஸ்ரீரங்க நாச்சியார் இவர்களுக்கான உற்சவங்கள் என்ன என்ன என்பதை அனுபவித்தோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்ச்சியிலே இங்கே இருக்கக்கூடிய ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு என்ன உற்சவங்கள் நடக்கின்றன என்பதை அனுபவிக்கலாம். இந்த ஸ்ரீரங்கத்திலே எம்பெருமான் பதின்மர் பாடும் பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறான். அதனால எல்லா ஆழ்வார்களும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவரவர்களுக்கு தனித்தனி சந்நிதி இருக்கிறது. அது தவிர பிராச்சீனமான சந்நிதி என்று பார்த்தால் பரமபதநாதன் சந்நிதி. இது சந்திர புஷ்கரணி கரையிலே இருக்கக்கூடிய சந்நிதி. அங்கே இருக்கக்கூடிய அந்த சந்நிதியில் எல்லா ஆழ்வார்களும் எழுந்தருளியிருக்கிறார்கள். முக்கியமான ஆச்சாரியர்களும் அங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அதுதான் பிராச்சீனமான ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சந்நிதி என்று சொல்லப்படும். ஆனால் இப்பொழுது எல்லா ஆழ்வார்களுக்கும் தனித்தனி சந்நிதி, அதே போல பல ஆச்சாரியர்களுக்கும் இங்கே சந்நிதி அமைந்திருக்கின்றன. முக்கியமாக ஆழ்வார் ஆச்சாரியர்கள் விஷயத்திலே அவர்களுடைய திருநக்ஷத்திர வைபவம் நன்றாக இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலிலே கொண்டாடப்படுகின்றன. ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் ஆச்சாரியனுக்கும் இந்த திருநக்ஷத்திரமானது அந்த ஆழ்வார் ஆச்சாரியர் அவர் அவதரித்த தினத்திலே கொண்டாடப்படக்கூடியது. முக்கியமாக இங்கே ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு பத்து நாட்கள் உற்சவம், பத்து நாட்கள் உற்சவம் கூட ஒரு நாள் பதினோரு நாள் வச்சுக்கணும். சில ஆச்சாரியர்களுக்கு ஏழு நாள் உற்சவம் கூடவே ஒரு நாள் வச்சுக்கணும். அது என்னங்கிறத விளக்குற மேல. சில ஆச்சாரியர்கள், ஒரே ஒரு ஆச்சா ஒரே ஒரு ஆழ்வார், அவருக்கு அஞ்சு நாள் உற்சவம். சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு மூணு நாள் உற்சவம்.
சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு ஒரு நாள் உற்சவம். இப்படி ஒரு ஒரு ஆச்சாரியனும் ஒரு ஒரு ஆழ்வாருக்கு ஒரு ஒரு விதமாக உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. அதே திருநட்சத்திர தினத்தன்று அந்த ஆழ்வாரோ ஆச்சாரியரோ பெரும்பாலும் பெரிய பெருமாள் சந்நிதியிலே எழுந்தருளி, எப்போன்னா காலையில விஸ்வரூப சேவை சேவைக்கு எழுந்தருளி பெருமாளோட சேர்ந்து விஸ்வரூபம் அனுபவித்து பெருமாளுக்கு நன்றாக மங்களாசாசனம் பண்ணி, அதற்கு பிறகு பெருமாள் பெரிய பெருமாள் சந்நிதியிலிருந்து வெளியே வந்து ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சித்திர வீதி புறப்பாடு இருக்கும். சித்திர திருவீதிகளிலே புறப்பாடு இருக்கும். ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் புறப்பாடு என்றால் பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் நம்பெருமாளுக்கு சித்திர வீதியிலையும் புறப்பாடு உண்டு, உத்தர வீதியிலையும் புறப்பாடு உண்டு. ஆனா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு வரும்பொழுது அது சித்திர வீதி புறப்பாடு தான். அது பல ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சித்திர வீதி புறப்பாடு இருக்கும். ஒரு சில ஆழ்வார்களுக்கோ ஆச்சாரியர்களுக்கோ கொட்டார புறப்பாடு, அதாவது இங்கே கோயிலுக்குள்ளேயே பிராகாரத்தை வலம் வருவது என்று ஒரு கிரமம். அது அந்தந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சில பேருக்கு அப்படி ஏற்பட்டிருக்கிறது. அது வேறு உற்சவங்கள் காரணமாகவோ இன்னும் பல காரணங்களாலேயோ அதை போல ஏற்பட்டிருக்கிறது. இதிலே அந்த திருநட்சத்திர தினத்தன்று பெரிய பெருமாளுக்கு மங்களாசாசனம், பெரிய பிராட்டியாருக்கு மங்களாசாசனம், இந்த புறப்பாடுலேயே பெரிய பிராட்டியார் சன்னதிக்கும் போய் மங்களாசாசனம், அதே போல உள் ஆண்டாள் சந்நிதி அங்கே சென்று மங்களாசாசனம், அதற்கு பிறகு நம்மாழ்வார் சந்நிதியிலே மங்களாசாசனம். இந்த கிரமத்திலே தான் நாம் இங்கே இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே இந்த மங்களாசாசனங்கள் யாருக்கு திருநட்சத்திரமோ அவராலே பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், உள்ளாண்டாள், நம்மாழ்வார் என்று நான்கு சன்னதிகளிலே மங்களாசாசனம் பண்ணப்படும். முன்பே சொன்னதை போல ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சித்திரை திருவீதி புறப்பாடு, சில பேருக்கு கொட்டார புறப்பாடு, கோயிலுக்குள்ளேயே புறப்பாடு நடக்கும். அதற்கு பிறகு என்ன ஆகும்னா அவர்கள் சந்நிதிக்கே அவர்கள் எழுந்தருளி விடுவார்கள். எந்த ஆழ்வாரோ எந்த ஆச்சாரியரோ அவருடைய சந்நிதிக்கு அந்த ஆழ்வாரோ ஆச்சாரியரோ எழுந்தருளி விடுவார். அங்கே எழுந்தருளின பிறகு பெருமாளிடத்திலிருந்து பகுமானம் வரும். இதுவும் கூட ஒரு ஒரு திவ்யதேசங்களிலே இந்த திருநட்சத்திரங்கள் ஒரு ஒரு விதமாக கொண்டாடப்படும். சில திவ்யதேசங்களிலே பெருமாளே அந்த ஆழ்வார் ஆச்சாரியனுடைய சந்நிதிக்கு எழுந்தருளி அந்த திருநட்சத்திரத்தை நடத்தி கொடுப்பார் என்று நாம் பார்க்கலாம். தொண்டை மண்டலத்துல பெரும்பாலும் அப்படிதான். பெருமாள் சாத்துமுறை அன்னைக்கு இந்த ஆழ்வாரோ ஆச்சாரியரோ அவருடைய சந்நிதிக்கு பெருமாள் எழுந்தருளிடுவார். இப்படி ஒரு கிரமம் உண்டு இங்கே எல்லாம். ஆனா அது தொண்டை மண்டலத்துல. ஆனா இங்க ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பெருமாளை தேடித்தான் போகணுமே தவிர பெருமாள் யாரையும் தேடி வரமாட்டார். அதனாலே அந்த ஆழ்வாரோ ஆச்சாரியரோ காலையிலே போய் பெரிய பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணிவிட்டு வந்து விடுவார்கள். அதற்கு பிறகு பெருமாளிடத்திலிருந்து பகுமானம் வரும். அது என்னன்னா, ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு உள்சாத்து அலங்காரம் என்று சொல்லுவார்கள். உள்சாத்து அலங்காரம்னா இந்த பெரிய அவசரத்தை ஒட்டி நடக்கக்கூடிய சுத்தான்னம், அதை பெருமாளுக்கு கண்டருள பண்ணி அதை ஆழ்வாருக்கு பிரசாதமாக, அந்த ஆழ்வாருக்கோ ஆச்சாரியருக்கோ பிரசாதமாக கொடுத்து அனுப்பப்படும். அது தவிர பெருமாளிடத்திலிருந்து உடுத்து களைந்த திருப்பரியட்டம், மாலை, சாத்துப்படி, அதுக்கு மேலே சுருளமுது, அதாவது வெற்றிலை பாக்கு, இதெல்லாம் பெருமாளிடத்திலிருந்து நம்பெருமாளிடத்திலிருந்து அந்த ஆழ்வாருக்கும் ஆச்சாரியருக்கும் அனுப்பப்படும். இது சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு உள்சாத்து அலங்காரம் என்று சொல்லப்படும். அது சுத்தான்னம், கூடவே தோசையும் வரும். ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு அந்த உள்சாத்து வரை இல்லாமல் வெறும் தோசை மட்டும் நைவேத்தியம் பண்ணப்பட்டு அது மட்டும் அனுப்பப்படும். மற்றபடி திருப்பரியட்டம், திருமாலை, சாத்துப்படி, அதுக்கு மேலே சுருளமுது, இதெல்லாம் எல்லா எல்லாருக்குமே அது கொடுத்து அனுப்பப்படும். அதை கொண்டு வந்து அந்த ஆழ்வார் இல்ல ஆச்சாரியர் அவர்களுக்கு கண்டருள பண்ணி அங்கே அந்த சாற்றுமுறையானது, பெரிய சாற்றுமுறையானது நடக்கும். இது எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் நடக்கக்கூடிய வைபவம். இந்த பத்து நாள் சொன்னேன், சில ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பத்து நாள், சில பேருக்கு ஏழு நாள், சில இப்ப இந்த பத்து நாள் ஏழு நாள் இருக்கிறவர்களுக்கு பதினோராவது நாளோ எட்டாவது நாளோ இயற்பா சேவிக்கப்படும். பத்து நாள் கோஷ்டியா இருந்தாலும் சரி, ஏழு நாள் கோஷ்டியா இருந்தாலும் சரி, ஏழு நாள் உற்சவமா இருந்தாலும் சரி, பத்து நாள் உற்சவமா இருந்தாலும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவிக்கப்படும். அதுக்கு மேலே இந்த அடுத்த நாள் பதினோராவது நாளோ எட்டாவது நாளோ இயற்பா முழுக்க சேவிக்கப்படும். இது அது எந்தெந்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் வரும்போது பார்க்கலாம். மூன்று நாள் சேவா காலமா இருந்தா பெரும்பாலும் திருவாய்மொழி கோஷ்டி தான் இருக்கும். மூன்று நாட்கள் எந்த யாருக்கு யாருக்கெல்லாம் உற்சவம் இருக்கோ அவர்களுக்கு பெரும்பாலும் திருவாய்மொழி சேவிக்கப்படும். அதுல ஒரு சில விதி விலக்குகள் உண்டு. இப்போ பெரியாழ்வாருடைய உற்சவத்துல வரும்பொழுது பெரியாழ்வார் திருமொழியும் சேவிக்கப்படும். அதே போல திருமங்கையாழ்வார் உற்சவத்திலே பெரிய திருமொழி சேவிக்கப்படும். இது போல ஒரு சில சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும். ஆனா பெரும்பாலும் இந்த பத்து நாள், ஏழு நாள், மூணு நாள் ஒரு நாள். இந்த ஒரு நாள் சேவிக்கிறதா அந்த உற்சவமா இருந்தா கோயில் திருவாய்மொழி சேவிப்பார்கள் அத்தியாபகர்கள். இது இந்த கிரமம். இதுக்கு மேலே ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு அரையர் சுவாமி வந்து உற்சவத்தை தொடங்கி வைத்து, அதாவது பாசுரங்களை தொடங்கி வைத்து சேவிப்பது என்று ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய உற்சவங்களிலே அந்த கிரமம் உண்டு. ஒரு சில ஆழ்வார் ஆச்சாரியர்கள் உற்சவத்திலே அரையர் சுவாமி வந்து தொடங்குவது என்பது இருக்காது. இதெல்லாம் அந்தந்த சன்னதிகளிலே ஒரு நெடுங்காலமாக வரக்கூடிய வழக்கங்கள். இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. அதிலே என்னென்ன ஆழ்வாருக்கு என்னென்ன உற்சவம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதல் சித்திரை மாதம் தொடங்கி பார்க்கலாம். சித்திரை திருவாதிரை எம்பெருமானாருக்கு உற்சவம். பெரும்பாலும் எப்பவுமே, பெரும்பாலும் இல்லை எப்பவுமே இது இந்த சித்திரை உற்சவத்தின் முடிவிலே தான் வரும். கடைசி நாளோ அதற்கு முதின் முந்தின நாளோ எம்பெருமானாருடைய உற்சவம் தொடங்கும். இப்போ ஏழு நாள் எம்பெருமானாருக்கு உற்சவம், திருவாதிரையோடைய முடிவு, கூட ஒரு நாள் இயற்பா. இது எம்பெருமானாருடைய உற்சவம் சித்திரை திருவாதிரை. சித்திரை புனர்பூசத்தன்னைக்கு அங்கே எம்பெருமானார் சந்நிதியிலே முதலியாண்டான் அங்கே எம்பெருமானாருடைய திருவடி நிலையாக எழுந்தருளியிருப்பதால் அவருக்கும் சேர்த்தே அப்படியே உற்சவம் ஆகிவிடும். இது சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே. அதே போல புனர்பூச நட்சத்திரம். அது தவிர சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் மதுரகவி ஆழ்வார் திருநட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் சந்நிதியிலே நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார் மூணு ஆழ்வார்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். ஆனால் மதுரகவி ஆழ்வாருக்கு அங்கே மூன்று நாட்கள் உற்சவம் திருவாய்மொழி சேவா காலத்தோட. இப்ப எம்பெருமானாருக்கு திருவீதி புறப்பாடு உண்டு. மதுரகவி ஆழ்வாருக்கு கொட்டார புறப்பாடு, உள்ளேதான் புறப்பாடு. இது சித்திரை மாதத்திலே. அடுத்தது நம்மாழ்வார் வைகாசி விசாக நட்சத்திரம், பத்து நாட்கள் உற்சவம். இந்த பத்து நாட்களிலே மூவாயிரம் பாசனங்கள் சேவிக்கப்படும். கடைசி ஒரு நாள் இயற்பா சேவிக்கப்படும். அரையர் வந்து தொடங்கி உற்சவம். மிகவும் ஆச்சரியமாக நம்மாழ்வாருக்கு இந்த பதினோரு நாட்கள் உற்சவம் நடத்தப்படும். அடுத்தது வைகாசி மாதத்திலே அனுஷ நட்சத்திரம், பராசர பட்டர் அவருடைய திருநட்சத்திரம். அவருக்கு மூன்று நாட்கள் கூரத்தாழ்வான் சந்நிதியிலே வைத்து உற்சவம் நடக்கும். கூரத்தாழ்வான் சந்நிதியிலே பராசர பட்டர் எழுந்தருளி இருக்கிறார். அங்கே மூன்று நாட்கள் பட்டருக்கு உற்சவம் நடக்கும். அதே போல வைகாசி கேட்டை, அனுஷம் கேட்டை அடுத்த நாள் இல்லையா, இந்த வைகாசி கேட்டைக்கு திருவரங்க பெருமாள் அரையருக்கு மூன்று நாட்கள் உற்சவம். திருவரங்க பெருமாள் அரையர் எங்கே எழுந்தருளி இருக்கிறார்னா பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி இது எங்க இருக்குன்னா எம்பெருமானார் சந்நிதிக்கு அருகிலேயே. அங்கே வைகாசி கேட்டைக்கு மூன்று நாட்கள் திருவரங்க பெருமாள் அரையருக்கான உற்சவம். திருவரங்க பெருமாள் அரையர் எம்பெருமானாருடைய ஆச்சாரியர், ஆளவந்தாருடைய திருக்குமாரர். அவருக்கு அங்கே மூன்று நாட்கள் உற்சவம். மூன்று நாட்கள்னாலே திருவாய்மொழி சேவா காலம் என்று பார்த்திருக்கோம். இது வைகாசி மாசத்திலே இதெல்லாம். அடுத்தது ஆனி மாதம். ஆனி மாதத்திலே சுவாதி நட்சத்திரம், பெரியாழ்வாருக்கு மூன்று நாட்கள் உற்சவம். அடுத்தது பெரியாழ்வார் எங்கே எழுந்தருளியிருக்கிறார்னா உள்ளாண்டாள் சந்நிதியிலே. உள்ளாண்டாள் சந்நிதிங்கிறது தெற்கு கோபுரத்தின் வழியாக உள்ளே வரும்பொழுது இடது பக்கம் இருக்கக்கூடியது. அங்கே பெரியாழ்வாருடைய திருமேனி உள்ளாண்டாள் சந்நிதி ஆண்டாள் கூடவே எழுந்தருள பண்ணப்பட்டிருக்கு. அங்கே ஆழ்வாருக்கு மூன்று நாட்கள் உற்சவம். அதுக்கு மேலே ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம், அது ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய உற்சவம். ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய சந்நிதியும் இந்த தெற்கு கோபுரம் வழியா உள்ளே வந்த உடனே இடது பக்கம் இருக்கக்கூடியது. அவருக்கு ஏழு நாட்கள் உற்சவம். ஏழுன்னா கூடவே ஒண்ணு சேர்த்துக்கணும், எட்டு நாட்கள் என்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ எட்டு நாட்கள் உற்சவம், அது நாதமுனிகள் சந்நிதியிலே ஆகும். அடுத்தது ஆடி மாதம் ஆண்டாள் நாச்சியார் திருவாடிப்பூரம் உற்சவம். ஆண்டாள் நாச்சியாருக்கு பத்து கூட்டல் ஒண்ணு பதினோரு நாட்கள் உற்சவம். ஆனா ஆண்டாள் நாச்சியாருக்கு புறப்பாடு கிடையாது. மற்ற எல்லா ஆழ்வாராச்சாரியர்களுக்கும் புறப்பாடு உண்டு, ஆண்டாள் நாச்சியாருக்கு மட்டும் புறப்பாடு கிடையாது. ஆனா பத்து நாட்கள் கூட்டல் ஒரு நாள் பதினோரு நாட்களிலே நாலாயிரம் திவ்ய பிரபந்த சேவா காலமும் ஆகும். இது ஒரு விசேஷமான வைபவம். அதுக்கு மேலே ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரம், இது ஆளவந்தாருடைய திருநட்சத்திரம். ஆளவந்தார் சந்நிதி, ஆளவந்தார் எங்கே எழுந்துள்ளிருக்கிறார்னா நாதமுனிகள் சந்நிதியிலே, ஸ்ரீமன் நாதமுனிகள் சந்நிதியிலே ஆளவந்தார் எழுந்தருளியிருக்கிறார். அங்கே ஆளவந்தாருக்கு மூன்று நாட்கள் உற்சவம் நடக்கும். திருவாய்மொழி கோஷ்டி. இந்த நாதமுனிகளுக்கும் சரி ஆளவந்தாருக்கும் சரி புறப்பாடு கிடையாது. நாள அந்த சேவாகாலம் கோஷ்டி மட்டும்தான், அதுதான் வழக்கத்தில் இருக்கிறது. அதுக்கு மேலே ஆவணி மாதம். ஆவணி மாதத்திலே ரோஹிணி நட்சத்திரம், ஸ்ரீ ஜெயந்தி, உரியடி புறப்பாடு எல்லாம் நடக்கும். அதே சமயத்திலே கண்ணன் எம்பெருமானுக்கு இந்த ஸ்ரீ ஜெயந்தியின் பொழுது உற்சவம் நடக்கும். அது பார்த்தசாரதி சந்நிதியில் நடக்கும். இந்த பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி தான் முன்னாடியே பார்த்தோம், அதாவது திருவரங்க பெருமாள் அரையர் எழுந்தருளி இருக்கக்கூடிய சந்நிதி. அதே போல விட்டல் கிருஷ்ணா சந்நிதி, அங்கேயும் ஒரு நாள் உற்சவம் உண்டு. இதெல்லாம் ஸ்ரீ ஜெயந்தி கொண்டாடப்படும். அது தவிர பெரியவாச்சான் பிள்ளையும் ஆவணி ரோஹிணி தானே, அவருடைய சந்நிதி அது தாயார் சந்நிதி பக்கத்திலே இருக்கிறது. அந்த வடக்கு வாசல் உள்ளே வந்தால் பெரியவாச்சான் பிள்ளைக்கு சந்நிதி இருக்கிறது. அங்கே மூன்று நாட்கள் பெரியவாச்சான் பிள்ளைக்கு உற்சவம் நடக்கிறது. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்திலே திருவோண நட்சத்திரம், அது வேதாந்தாச்சாரியருடைய திருநட்சத்திரம். அவருக்கு ஒரு நாள் உற்சவம், அது அவருடைய சந்நிதி. இதுவும் இவருடைய சந்நிதியும் வடக்கு வாசல்லே தாயார் சந்நிதி உள்ளே வந்த உடனே இடது பக்கம் இருக்கக்கூடியது. அங்கே ஒரு நாள் உற்சவம் நடக்கிறது. அடுத்தது ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்திலே விமர்சையாக மணவாள மாமுனிகள் சந்நிதி, மணவாள மாமுனிகள் சந்நிதி உத்தரவீதியிலே, அதாவது தெற்கு உத்தரவீதி கிழக்கு உத்தரவீதி அந்த சந்திப்பிலே இருக்கக்கூடியது. அங்கே பத்து கூட்டல் ஒரு நாள் பதினோரு நாட்கள் மணவாள மாமுனிகளுக்கு உற்சவமானது மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த பதினோரு நாட்களிலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நடக்கும். இது விசேஷமாக மணவாள மாமுனிகள் நடக்கும். அவருக்கும் புறப்பாடு கிடையாது, மணவாள மாமுனி புறப்பாடு கிடையாது. அடுத்தது பூராடம். ஐப்பசி மாதம் பூராட நட்சத்திரம், சேனமுதலியார் திருநட்சத்திரம், அது அவருடைய சந்நிதி. நாம பெரிய பெருமாளை சுற்றி பிரதட்சணமாக வரும் பொழுது அங்கே சேனமுதலியார் சந்நிதி இருக்கு. அங்கே வைத்து சேனமுதலியார் ஒரு நாள் உற்சவம் நடக்கும். அடுத்து ஐப்பசி திருவோணம் பிள்ளை லோகாச்சாரியர் அவருடைய சந்நிதியிலே, பிள்ளை லோகாச்சாரியர் சந்நிதி எங்க இருக்குன்னா சேஷராயர் மண்டபத்துக்கு அருகிலே, அதாவது எம்பெருமானார் சந்நிதிக்கு அருகிலே. அங்கே ஏழு கூட்டல் ஒரு நாள், மொத்தம் எட்டு நாள் உற்சவம், நாலாயிரம் சேவா காலம். இதிலே இந்த பிள்ளை லோகாச்சாரியர் கூரத்தாழ்வான் இவர்கள் இருவருக்கும் ஒரு விசேஷமான ஒரு வைபவம் உண்டு. எம்பெருமானாருக்கு பிற்பட்டவர்கள். அதனால் அவர்கள் அவர்களுடைய திருநட்சத்திரத்துக்கு முதல் நாள் ராத்திரியே எம்பெருமானார் சந்நிதிக்கு எழுந்தருளி விடுவார்கள். அங்கே எம்பெருமானாரோட ஏகாந்தத்திலே ராத்திரி முழுக்க எம்பெருமானாரை அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். கூரத்தாழ்வான், பிள்ளை லோகாச்சாரியர் ரெண்டு பேருமே. அதுக்கு பிறகு காலையில விஸ்வரூபத்துக்கு பெரிய பெருமாள் இடத்திலே போய்விடுவார்கள். இது பிள்ளை லோகாச்சாரியருடைய உற்சவம். அதே போல ஐப்பசி மாதம் முதலாழ்வார்களுடைய திருநட்சத்திரம். ஐப்பசியில் திருவோணம், அவிட்டம், சதயம்னு மூன்று நாட்கள் உற்சவம். அந்த மூன்று நாட்களுக்கும் சேர்த்து ஒரு நாள் முதலாழ்வார்கள் சந்நிதியிலே சதயத்தன்னைக்கு உற்சவமானது கொண்டாடப்படும். ஒரு நாள் உற்சவம். முதலாழ்வார் சந்நிதி எங்க இருக்கு? பிராகாரத்திலேயே ஆஹ் தீர்த்தக்கர வாசுதேவர் வாசுதேவ பெருமாள் சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதிக்கு அருகிலே முதலாழ்வார்கள் சந்நிதி. அதாவது எங்க வரும்னா தாயார் சந்நிதிக்கு போகக்கூடிய வழியிலே இந்த முதல் ஆஹ் வெளி பிராகாரம், அந்த பிராகாரத்திலே சந்நிதியானது அங்கே இருக்கக்கூடியது. அதுதான் அந்த கொட்டார புறப்பாடுன்னு சொல்லுகிறார்கள். இந்த கொட்டார புறப்பாடு அங்கதான் நடக்கும். அங்கேதான் முதல் ஆழ்வாருடைய சந்நிதி இருக்கு. அங்கே ஒரு நாள் உற்சவம் நடக்கும். அடுத்தது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்திலே திருமங்கை ஆழ்வாருக்கு ஐந்து நாட்கள் உற்சவம் ஏற்கனவே பார்த்தோம். திருமங்கை ஆழ்வார் நம்மாழ்வார் சந்நிதியிலே எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கும் கொட்டார புறப்பாடு தான். திருமங்கை ஆழ்வாருக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் கொட்டார புறப்பாடு தான். அடுத்தது திருமங்கை ஆழ்வாருக்கு ஐந்து நாட்கள் உற்சவம் முன்பே பார்த்தோம். திருமங்கை ஆழ்வாருக்கு பெரிய திருமொழி சேவா காலம் நடக்கும் என்று பார்த்தோம். அவருடைய சொப்பிரபந்தமாகையாலே அதை சேவிப்பார்கள். அடுத்தது நம்பிள்ளை உற்சவம். நம்பிள்ளை சன்னதி எங்க இருக்குன்னா திருக்குறளப்பன் சந்நிதின்னு ஆயனார் சந்நிதி என்று ராஜகோபுரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடியது. அந்த நம்பிள்ளை சந்நிதியிலே வைத்து மூன்று நாட்கள் திருவாய்மொழி சேவா காலம் நடக்கும். அது அங்கே வைபவமாக நடக்கும். அதே போல கார்த்திகையில ரோஹிணி நட்சத்திரம், அது திருப்பாணாழ்வார் திருநட்சத்திரம். திருப்பாணாழ்வார் சந்நிதி அதுவும் தெற்கு வாசலுக்கு அருகிலே அங்க இருக்கக்கூடிய இந்த கொடிமரத்துக்கு அருகிலே இருக்கும். வாகன மண்டபத்துக்கு எதிரே நேர் எதிரே அங்கே ஆஞ்சநேயர் சந்நிதி, கூடவே திருப்பாணாழ்வார் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்திதி. அங்கே வைத்து ஒரு நாள் உற்சவம் நடக்கும். சில சமயம் மூன்று நாட்கள் உற்சவம் நடக்கும். மூன்று நாட்கள் உற்சவம் திருவாய்மொழியோடய நடக்கும். ஆனா ஒரு சில சமயங்கள்ல ஒரு நாள் உற்சவம் தான் நடக்கும். அது ஆஹ் சூழ்நிலைகளை பொறுத்து அது போல அமையும். இது கார்த்திகை மாதம். அதுக்கு மேலே மார்கழி மாதம். மார்கழி மாதத்திலே கேட்டை நட்சத்திரம், அது தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். அவருக்கு ஒரு நாள் உற்சவம். பெரிய நம்பி அவரும் மார்கழி கேட்டை. அவர் கீழே சித்திர வீதியில பெரிய நம்பி சுவாமி திருமாளிகை இருக்கு, அங்கே வைத்து ஒரு நாள் உற்சவம் நடக்கும். அடுத்தது மார்கழி அவிட்டம், அழகியமணவாள பெருமாள் நாயனார், அது பிள்ளைலோகாச்சாரியர் சந்நிதியிலே வைத்து ஒரு நாள் உற்சவம் நடக்கும். அடுத்து தை மாதம் புனர்பூச நட்சத்திரம், அது எம்பாருடைய திருநட்சத்திரம், அவருக்கு ஒரு நாள் சேவா காலம். தை புனர்பூசம் பெரும்பாலும் தை உற்சவத்திலே தான் வரும். அந்த தை உற்சவத்திலே வருவதனாலே ஒரு நாள் ஆஹ் எம்பாருக்கு சந்நிதியிலே வைத்து புறப்பா புறப்பாடெல்லாம் கிடையாது, சேவா காலம் மட்டும் நடக்கும். அடுத்தது தை மகம் திருமழிசை ஆழ்வார் உற்சவம். அவருக்கும் சில சமயம் மூன்று நாட்கள் வரும், சில சமயம் ஒரு நாட்கள், ஒரே ஒரு நாள் இருக்கும். அது அந்த சூழ்நிலையை பொறுத்து. அடுத்தது தை அஸ்தம் கூரத்தாழ்வான், அவருக்கு ஒரு சில சமயம் ஏழு நாட்கள் கூட்டல் ஒரு நாள், எட்டு நாள் உற்சவம் வரும். ஆனா அனதீன காலத்துல வந்து விட்டது என்றால் அப்பொழுது அனதேன காலத்துல வந்து விட்டது என்றால் அப்பொழுது ஒரு நாள் உற்சவம் தான் கூரத்தாழ்வானுக்கு இருக்கும். அடுத்தது மாசி மாதம். இந்த மாசி மாதத்திலே மிருகசீரிஷம் திருக்கச்சி நம்பிகளுக்கு ஏழு நாள், ஏழு நாளும் ஒரு நாளும் எட்டு நாள் உற்சவம். பெரும்பாலும் மாசி மிருகசீரிஷம் திருக்கச்சி நம்பியுடைய உற்சவம் வந்து மாசி உற்சவத்திலே தான் வரும். மாசி உற்சவத்தை வருவதனாலே அது அந்த உற்சவத்தோட சேர்ந்து வருவாங்க. கொஞ்சம் நேரம் முன்ன பின்ன வைத்துக் கொள்வாய் முன்ன பின்ன வைத்துக் கொள்வார்கள். ஆனா ஏழு நாட்கள் கூட ஒரு நாள் இயற்பா அப்படித்தான் அந்த உற்சவம் நடக்கும். அதுக்கு மேலே மாசி புனர்பூசம் குலசேகர ஆழ்வார், அவருக்கு மூன்று நாட்கள் உற்சவம். மாசி மாதத்திலே விசேஷமாக மணவாள மாமுனிகளுக்கு சுக்லபக்ஷ துவாதசியிலே தீர்த்த உற்சவம், திருவதேனம், அது பெரிய பெருமாளை நடத்தக்கூடிய உற்சவம். அது ரெண்டு நாட்கள், முதல் நாள் சாயந்தரம் தொடக்கமாகி அடுத்த நாள் காலையிலே திருவத்தியனம் தீர்த்த உற்சவம் ஆச்சரியமாக நடக்கும். அதுக்கு மேலே பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் தாயாருடைய திருநட்சத்திரம், அது பங்குனி உத்திர கோஷ்டியோடைய ஆயிடும் அது. அடுத்தது பங்குனி உத்திரம் நஞ்சியருக்கும் திருநட்சத்திரம், அது பெரும்பாலும் பங்குனி உத்திரத்துக்கு முதல் நாள் உற்சவம். அந்த பங்குனி உத்திரம் உற்சவத்துல வருவதனாலே பங்குனி உத்திரம் முழுக்க காரியக்கிரமங்கள் இருப்பதனாலே முதல் நாளே நஞ்சியருடைய உற்சவமானது கொண்டாடப்படும். பங்குனி ஹஸ்தம், பங்குனி உத்திரம் முடிஞ்சு அடுத்த நாள் ஹஸ்தம் திருவரங்க தமுதனாருடைய திருநட்சத்திரம். திருவரங்க தமுதனார் எங்கே எழுந்தருளியிருக்கிறார்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு பிரதட்சணம் இருக்கு, அந்த இடத்துல ஒரு சந்நிதி இருக்கு, அங்கே திருவரங்க தமுதனார் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு ஒரு நாள் உற்சவம். இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாருக்கும் உற்சவங்களானது அற்புதமாக கொண்டாடப்படுகின்றன. இதுல கடைசியில ரெண்டு மூணு சந்நிதி விட்டுட்டேன். இப்போ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சந்நிதி எங்க இருக்குன்னா தெற்கு வாசல் ரங்காரங்கா கோபுரத்துக்கு அருகிலே தெற்கு வாசல்ல இருக்கு. அழகியமனார் பெருமாள் நாயனார் அவர் பிள்ளைலோகாச்சார சந்நிதியில பிள்ளைலோகாச்சாரியர் திருவடி நிலைகளாகவே எழுந்தருளி இருக்கிறார். எம்பார் திருமழிசை ஆழ்வார் ரெண்டு பேருமே ஆரியபுடால் வாசலுக்கு அருகிலே அந்த அந்த இடத்துல யதோக்தகாரிய சந்நிதி இருக்கிறது. அங்கேதான் எம்பாரும் திருமழிசை ஆழ்வாரும் எழுந்தருளி இருக்கிறார். கூரத்தாழ்வான் சந்நிதி தெற்கு வாசல் ரங்காரங்கா கோபுரம் உள்ளே நுழைந்த உடனே வலது பக்கம் இருக்கக்கூடியது. திருக்கச்சி நம்பி சந்நிதி நம்மாழ்வார் சந்நிதிக்கு எதிரே, நம்மாழ்வார் சந்நிதியும் திருக்கச்சி நம்பி சந்நிதியும் பெரிய கருடன் அவருக்கு பின்பக்கம் எழுந்தருளியிருக்கிறார்கள். குலசேகர ஆழ்வார் சந்நிதி சந்திர புஷ்கரணி கரையிலே அமைந்திருக்கிறது.
நஞ்சீயர் கூரத்தாழ்வான் சந்நிதியிலே எழுந்தருளி இருக்கிறார். இப்படி இவர்களுடைய சந்நிதிகள் எங்க இருக்குங்கிறத ஓரளவுக்கு நாம் பார்த்து விட்டோம். இது எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் நடக்கக்கூடிய உற்சவம். அதோடைய வைபவத்தை ஓரளவுக்கு அனுபவித்தோம். இதுல இன்னும் கொஞ்சம் முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். எல்லாருடைய திருநட்சத்திரத்தின் போதும் முதல் நாள், இந்த திருநட்சத்திரத்துக்கு முதல் நாள் திருமஞ்சனம் நடக்கும். அது பத்து நாள் உற்சவமா இருந்தா ஒன்பதாவது நாள், ஏழு நாள் உற்சவமா இருந்தா ஆறாவது நாள், மூன்று நாள் உற்சவமாக இருந்தா ரெண்டாவது நாள், ஒரு நாள் உற்சவமா இருந்தா அந்த ஒரு நாளைக்கு முதல் நாள் இருக்குமே அன்னைக்கு. இப்படி திருமஞ்சனமானது லோகாந்தமாக நடக்கும். எல்லாரும் சேவிக்கும்படி அந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு லோகாந்தமாக திருமஞ்சனம் நடக்கும். அது ஒரு வைபவம். அது தவிர இதுல ஒரு சில விசேஷமான ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு கோயில், அதாவது ஸ்ரீரங்கம் கோயில் அர்ச்சகர், அர்ச்சக சுவாமியாக யாரு முறையில இருக்கிறாரோ பெரிய சந்நிதியில, அவர் வந்து தளிகை கண்டருள பண்ணுவது என்பது ஒரு சில ஆஹ் ஆழ்வார் ஆச்சாரியர்களை பார்க்கலாம். இப்போ ஆண்டாள் நாச்சியாருக்கு அர்ச்சகர் வந்து பண்ணுவார். அதே போல மணவாள மாமுனிகள் சந்நிதியிலே அர்ச்சகர் வந்து இந்த சாற்றுமுறை அன்று தளிகை கண்டருள பண்ணுவார். நம்பிள்ளைக்கு அதே போல அர்ச்சகர் வந்து பண்ண வேண்டும். இப்படியெல்லாம் சில கிரமங்கள் இருக்கின்றன. அதே போல மார்கழி மாதம் தொடங்கும் பொழுது முதல் நாள் அன்று எம்பெருமானார் சந்நிதிக்கு பெரிய கோயில் அர்ச்சகர் வந்து அங்கே தளிகை கண்டருள பண்ணுவார். இப்படியெல்லாம் சில வைபவங்கள் உண்டு. இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய உற்சவம் எவ்வாறு நடக்கின்றன என்பதை ஓரளவுக்கு நாம் இங்கே அனுபவித்திருக்கிறோம். ஏதாவது சின்ன சின்ன குற்றம் குறைகள் இருக்கலாம், அதை பொறுத்தருள வேணுமாறு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.